பண்டைய நாட்களில் பாண்டவர்கள் இருந்தார்கள். அவர்களில் தர்மர் என்றவனுக்கு தானம் செய்வதில் மிகவும் விருப்பம். ஆனால் எல்லோரும் கர்ணனையே தானத்தில் சிறந்தவர் எனச் சொல்வதைக் கேட்ட பாண்டவர்கள் குழப்பமடைந்தனர். ஒருநாள் கிருஷ்ணர் ஒரு சோதனை செய்யத் தீர்மானித்தார். இரண்டு மலைகளை உருவாக்கினார். ஒன்று தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. பீமன், அர்ஜுனன் மற்றும் மற்றவர்களும் மலைகளிலிருந்து தங்கம் வெட்டி தர்மரிடம் கொடுக்க, தர்மர் மக்களுக்கு தானம் செய்ய ஆரம்பித்தார். தர்மம் செய்ய செய்ய அவ்விரு மலைகளும் வளர்ந்து கொண்டே இருந்தன. மாலை நேரம் வந்ததும் தர்மர் மனமுடைந்து, எங்களால் முடியாது கண்ணா என்று கூறினார். உடனே கிருஷ்ணன் கர்ணனை வரவழைத்து, கர்ணா, இதோ பார், இந்த இரண்டு மலைகளில் ஒரு மலை தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. இதை நீ பொழுது சாய்வதற்குள் தானம் செய்ய வேண்டும். அதைக் கேட்ட கர்ணன், இதில் யோசனை தேவையில்லை, இப்போதே தானம் செய்கிறேன் என்றார். அங்கிருந்த இருவரை அழைத்து, நீங்கள் இருவரும் ஆளுக்கொரு மலையாக இவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது தர்மத்தை முடித்துவிட்டுக் கிளம்பினான். பாண்டவர்கள் வியந்தனர். கிருஷ்ணர் சிரித்தார். தர்மருக்கும் பரந்த மனசுதான். ஆனால் கர்ணனின் மனது அளவற்றது என்று கூறினார். தானம் என்பது கொடுப்பதல்ல, யோசிக்காமல் இரக்கம் கொண்டு பகிர்வதே உண்மையான தானம். அதில் சிறந்தவன் கர்ணனே.